ப்ரோ, இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தலில் உங்களோட ஆதரவு யாருக்காரு?
கண்டிப்பாக டிஎம்கே தான்.
ஏன்?
டிஎம்கே. ஏன்னா மக்கள் நல்லா இந்த ஆட்சியை விரும்புகிறாங்க, நல்லா செயல்படுறாங்க, நல்லாவும் இருக்குது ஆட்சி.
பெரும்பாலான மக்கள் நியூஸ்ல நாள் பா டெய்லி பார்க்குறப்போ டிஎம்கே சரியில்லை அப்படின்ற மாதிரி தான் நிறைய நியூஸ் இருக்கு. அதை பற்றி என்ன?
இல்லை, இப்போ ஒரு சைடு மட்டும் பார்க்காதீங்க, ரெண்டு சைடுமே பாருங்க. நல்லா ஆட்சின்னு சொல்கிற மக்கள் நிறையா இருக்காங்கல்ல. ஆட்சி வந்து சூப்பர் ஆட்சி. ஏன்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா எனக்கு மதுரையில் வந்து அமைச்சர் மூர்த்தி அண்ணன் வந்து நல்லா வேலை பார்க்குறாரு, சூப்பர் அமைச்சர். இன்னைக்கு கூட அவருக்கு அவர் பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நல்லா அமைச்சர். எங்கள் அதே மாதிரி உசிலம்பட்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் மணின்னு சொல்லிட்டு மக்கள் சேவகர் நல்லா சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி அடிமட்டத்தில் ஒன்றிய செயலாளர் நிறையா வேலை பார்க்குறாங்க. அதனால சூப்பர் ஆட்சிங்க, நல்லா ஆட்சி.
இப்போ டிஎம்கே நேரடியாக விஜய் சீமான்லாம் எதிர்க்கிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சார் விஜய் சார் வந்து படத்துக்கு வேணா இருக்கு, ஏன்னா பேசுறதுல வந்து தான் அவர் ஆக்டிவிட்டி எல்லாமே பேசுறதுல. வெளியே வந்து அரசியல் பண்ணால் தான் அவருக்கு அரசியல் தெரியும். அவளை பற்றி வேண்டாம்,
அவரால் திமுக எதிர்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லைங்க. திமுக வந்து பெரிய கட்சி, கட்சின்றதை விட அவ்வளோ எல்லாருமே உழைப்புனால உருவாகின கட்சி. விஜய் வந்து நேற்று நேரம் கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் வந்து இப்போ வந்து நான் அடுத்த ஆட்சியை பிடிப்பேன்றது, ஆட்சியை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. முத வந்து மக்களை சந்திக்கணும்ல, மக்களுக்கோட கோரிக்கையை நிறைவேற்றணும். எதுவுமே பண்ணாமல் அவர் ஆட்சியை பிடிக்கிறதா எப்படி பண்ணுவார்? பெஸ்ட்டு.
இப்போ விஜய் தி திமுக பொறுத்த வரைக்கும் விஜய் சீமான் தான் அதிகமாக எதிர்க்கிறாங்க.
ஆமாங்க.
இந்த இரண்டு பேரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ எங்கள் கட்சி தான் பெரிய கட்சி, வேற கட்சியே இல்லையே. கரெக்டாக செயல்பட்டு இருக்கிற கட்சி இவங்க தான். அப்போ இவங்களை எதிர்த்தா தான் அவங்க பேர் வாங்க அப்படின்றக்காக எதுக்குறாங்களா அவனுக்கு? அவங்க எதுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கூட கிடையாது.
ஆனா நல்ல ஆட்சி தான் நடந்துட்டு இருக்காரு.
சூப்பர் ஆட்சிங்க.
டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல உங்களோட சப்போர்ட் யாருக்காரு?
டிஎம்கேக்கு.
டிஎம்கே. ஏன் சார்?
நல்லா ஆட்சி பண்ணுறாரு, நிறைய திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஆனா இப்போ வந்து விஜய் வந்ததுனால டிஎம்கேயோட ஓட்டுலாம் உடஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர்.
அப்படிலாம் கிடையாது. அது விஜய் ரசிகர்கள் வேணா இருப்பாங்க. இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு சிஎம்ங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு சரித்திரத்திலே கிடையாது.
இப்போ விஜய் வந்து நேரடியாகவே திமுக மட்டும்தான் எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு, எதிர்க்கிறாரு. அது
அது பிஜேபியுடைய பி டீம், அதனால அப்படிதான் இருப்பார். சிறுபான்மையினுடைய ஓட்டை உடைக்கிறதுக்காக விஜய்.
எப்படி அவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
இல்லை, நமக்கு கள நிலவரங்களுக்கு தெரியுதுல்ல, பார்க்குறோம்ல, நம்ம எல்லா செய்திகளும் பார்க்குறோம்ல, யார் என்ன செய்வா அப்படிங்கிறது பார்க்குறோம்ல.
ஆனா அவர் மக்களுக்கான அரசியல் தான் பண்ணுவார், தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டு கண்கள்லாம் சொல்றாரு.
அது அதுதான் சொல்லுதேன், பிஜேபியினுடைய பி டீம்னு சொல்லி சொல்கிறேன். திமுகனுடைய கொள்கைகளே அவர் கொண்டு வரனால அவருடைய திமுகனுடைய ஓட்டை உடைக்கிறதுக்காக அவரை களத்தில் இறக்கியிருக்காங்க. அது நடக்காது.
அவர் டைரக்டா ஸ்டாலின் எதிர்க்கிறதுக்காக வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
திமுகனுடைய ஓட்டு வங்கியை உடைக்கிறதுக்காக அவரை களத்தில் இறக்கப்பட்டிருக்காரு, அவ்வளோதான்.
இப்போ டிஎம்கே வந்து நிறைய கிரிட்டிசிசம் பண்ண பார்ப்பாங்க தமிழ்நாடு, நிறைய விஷயங்கள் வந்து சொல்றாங்க, நிறைய பண்ணல அப்படின்னு நிறைய.
ம் பழுத்த மரம் கல்லறி பட தானே செய்யும். திமுகவை வச்சு தானே அரசியல் பண்ண முடியும்.
அதனால நேரடியாக திமுக தான் பேசுறாங்க.
ஆமாம், ஏடிஎம்கே வந்து களத்தில் இல்லை, அதனால திமுக வச்சு அரசியல் பண்ணுறாங்க.
இருபத்தி ஆறுல ஆட்சியை கன்ஃபார்ம் அவங்க தான் பிடிப்பாங்க.
கன்ஃபார்மாக ஆட்சி பிடிக்கும்.
ப்ரோ, டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல உங்க சப்போர்ட் யாருக்கு?
டிஎம்கே.
டிஎம்கே. ஏன்?
மக்களுக்கு நல்ல ஆட்சி, மக்களுக்கு பிடிச்சமான ஆட்சி, மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சி இது.
நாலா பக்கமும் திமுக எல்லாருமே எதிர்க்கிறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாலா பக்கம் மக் இது மக்கள் வந்து யாருமே எதிர்க்கலையே. எதிர்கட்சி மக்கள் வ- மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம அவங்க பாட்டுக்கு அவங்க பேசுறாங்க. இது வந்து திமுக வந்து எதிர்க்கிறதுக்கு யா- பேச முடியாது. மக்கள் ஊ- வந்து கிராமப்புறங்களில் இருக்கிற மக்கள், சிட்டியில் இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி இந்த அரசு நடந்துக்கிறது.
பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் வேணும், திமுக அதிமுக மாறி மாறி ஓட்டு போட்டாச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க ஒரு யங்ஸ்டரா எப்படி திமுக வரணும்னு நினைக்கிறீங்க?
திமுக வரணும் நினைக்கிறது இந்த அள- இது ஏ- இதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்ல வந்து எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருக்கோம். இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு எல்லா பிரச்சனையுமே.
ஆனா இன்னும் பல இடங்கள்ல நிறைய பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு.
பிரச்சனைகள் வந்து தமிழ்நாட்டில் நடக்காத இடமே இல்லை. எல்லா இடத்துலையுமே எல்லா பிரச்சனையும் நடந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே போய் ஒரே ஒரு நிர்வாகிகள் போய் பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாதுல்ல. அதனால வந்து அங்கங்க இருக்கிற மக்கள் வந்து நம்மளை இப்போ நீங்களே இருக்கீங்கன்னா நீங்க போய் இப்போ ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குதுன்னா அதை கொஞ்சம் சால்வ் பண்றதுக்கு நீங்க மக்கள் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். அப்பதான் வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ ஒரு மாற்றம் வேண்டும் அப்படின்னு விஜய்லாம் அரசியல் களத்துக்கு வந்துருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அதை பத்தி நான் பேச விரும்புறேன்.
இல்ல ப்ரோ, நேரடியா நீங்க திமுக ஆதரவாளரா இருக்கீங்க, திமுக தான் எதிர்த்து அரசியல் பண்றாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அது எல்லா பேருமே எதிர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்லி வந்துட்டா வந்து திமுக வந்து ஒரு ஆலமரம். நான் அதுல வந்து நிழல்ல வந்து என்ன நிக்கலாம், வேற எதுவும் பண்ண முடியாது.
விஜயால அதை சாய்க்க
அவரு இது சாய்க்க முடியாது.
அதை சாய்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? இப்ப இளைஞர்கள்லாம் ஒரு பக்கம் அதிகமா திரள்றாங்க.
அதெல்லாம் வந்து சும்மா ஒரு படம்னு நினைச்சு அவர் பின்னாடி போயிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணுமே இல்லை.